ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்டோபர் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டைட்டிலை பார்த்ததுமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஓரளவு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன நடந்திருக்கும்னு சொல்லிட்டு. நேற்று என்னடா ராதிகா வந்து மன்னிப்பு கேட்க வராங்களேன்னு சொல்லிட்டு நான் கூட கொஞ்சம் பரவாயில்லையே, கொஞ்சம் அறிவு வந்துடுச்சு போலன்னு தான் நினச்சேன். ஆனால் இவங்க எப்போங்க மாறிருக்காங்க? ஒரு எபிசோடில் வந்து பாக்யாவை வந்து லைட்டாக கெத்தாக காட்டினா போதும், அடுத்த எபிசோடில் ராதிகாவை வந்து நாலு மடங்கு கெத்தாக காட்டுவார் நம்மளோட டைரக்டர். அதை தானே வந்து எப்போவுமே பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க இல்லையா, அதுக்காக மன்னிப்பு கேட்கறதுக்காக ராதிகா வந்து இங்கே வராங்க. பாட்டி பாட்டிக்கு சிவனேன்னு ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஜெனி வந்து அவங்களுக்கு டேப்லெட்ஸ்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. கிச்சனில் வந்து பாக்யா ரொம்ப கடுப்பில் தான் இருக்காங்க. செல்வி சொல்லிட்டு இருக்காங்க, அக்கா நீ வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் விட்டது கரெக்டு தான்க்கா, இனிமே பாரு அந்த ராதிகாவோட அம்மா வந்து வம்ப வம்புக்கே வராதுக்கா, பாவங்க்கா அம்மா ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. ஏன் தான் இந்த அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க இந்த ராதிகா அம்மாலாம் இந்த மாதிரி வந்து இருக்காங்களோ, ஒருத்தவங்களோட உணர்ச்சியை புரிஞ்சுக்கவே மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்லிட்டு இருக்கும் போதே ராதிகா வந்து வராங்க. ராதிகா வந்து வர்றதை பார்த்ததுமே பாட்டிக்குமே டென்ஷன் ஆயிடுது. பாக்யாவுமே என்னடா இந்த பொம்பளை இங்கே வருது அப்படின்ற மாதிரி தான் செல்வி வந்து சொல்றாங்க. பாக்யாவும் செல்வியும் உடனே வந்து வெளியில வராங்க. ராதிகா பாட்டிக்கு வராங்க. வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஜென்னிட்ட பேசுறாங்க. நல்லா இருக்கியா, டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்றியா, செக்கப்க்கெலாம் போனியா, யாழினி பாப்பா எப்படி இருக்கா அப்படின்லாம் கேட்குறாங்க. பாட்டி வந்து ராதிகாவோட முகத்தை கூட பார்க்கறதில்ல, அமைதியாக அவங்க பாட்டிக்கு அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து உங்களை கொஞ்சம் தப்பாக பேசிட்டதா நான் வந்து கேள்விப்பட்டேன், அவங்க வந்து அதே மாதிரி பழகிட்டாங்க, சாஸ்திரம் சம்பிரதாயம் அதை இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்றதெல்லாம் இருந்திருந்து அவங்களுக்கு வந்து அதே பழகி போச்சு, அதுக்காக அவங்க உங்ககிட்ட பேசினதை வந்து நான் கரெக்டுன்னு சொல்லலை, தப்பு தான், இது வந்து உங்களோட வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வந்து எப்படி அமைச்சுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணிக்கணும், நீங்கள் வந்து ஏற்கனவே உடஞ்சி போயிருக்கீங்க, அதனால் வந்து உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்கள் வந்து அப்படி இருங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அப்படி பேசுவாங்க இப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நீங்கள் வந்து யோசிக்காதீங்க, இப்போது உங்களுக்கு உங்களோட மனநிலை தான் முக்கியம், அதனால் வந்து எங்கள் அம்மா பேசுனதை வந்து நீங்கள் எதுவும் மனசில் வந்து எடுத்துக்காதீங்க, எங்கள் அம்மா சார்பில் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரவாயில்லையேக்கா, இந்த அம்மா வந்து மன்னிப்பெல்லாம் கேட்குது, கொஞ்சமாக அறிவு வந்துருச்சு போலையே அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து பாக்யா காதில் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது தான் இருக்குங்க. பார்த்தா உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க, எங்கள் அம்மா செஞ்சது தப்பு தான், ரைட்டுன்னு நான் எப்போவுமே வந்து சொல்ல மாட்டேன், ஆனாலுமே உங்ககிட்ட நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், அதை வந்து இந்த நேரத்தில் சொல்லலாமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் இதை விட்டால் எனக்கு வேற சந்தர்ப்பம் கிடைக்காது, நான் சொல்லியே தான் ஆகணும். இப்போது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நாலு பேர் நாலு விதமாக பேசுகிறாங்க அப்படின்னது உங்களுக்கு வந்து எவ்வளோ மனசு வலிக்குதுன்றது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, ஆனால் ஒரு காலத்தில் நீங்களும் அதையே தான் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. பாட்டி அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க, பாக்யாவுமே ஷாக் ஆயிடுறாங்க.
ராதிகா வந்து அவங்க பாட்டிக்கு அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன சொன் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் இதெல்லாம் வந்து ஞாபகப்படுத்துகிறேன்னு நினைக்காதீங்க. ஆனால் நீங்கள் பண்ண தப்பு உங்களுக்கும் தெரியணும். இதே தப்பை தான் நீங்கள் வந்து பண்ணிருக்கீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க யோசிச்சு பாருங்க. உங்கள் பையன் டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணதில் என்ன தப்பு இருக்குது? அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? இனியாவோட கல்யாணம் வரைக்கும் நீங்கள் வந்து யோசிச்சிங்க. இனியாவை பார்க்குறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தால் என்ன பதில் சொல்கிறது அப்படின்ற அளவு நீங்கள் வந்து யோசிச்சிங்க. உங்கள் பையனோட சந்தோஷம் வந்து உங்களுக்கு முக்கியமாகவே தெரியவே இல்லை. என்னை பற்றி நீங்கள் என்னெல்லாம் வந்து பேசியிருக்கீங்க, எப்படியெல்லாம் பேசுனீங்க, அந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லிட்டு என்னெல்லாம் வார்த்தையை வந்து விட்டீங்க, அக்கம் பக்கத்தில் என்ன சொல்கிறது அக்கம் பக்கத்தில் என்ன சொல்கிறது நீங்கள் அதே தானே சொல்லிட்டு இருந்தீங்க. நான் ப்ரெக்னென்ட் ஆனப்பையும் நீங்கள் அதே தான் சொன்னீங்க. இந்த வயசுக்கு மேலே குழந்தை தேவையா, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதே தானே சொன்னீங்க. அடுத்தவங்களுக்கு வந்து சொல்லும்போது நல்லா குளு குளுன்னு தான் இருக்கும். ஆனால் அதே வார்த்தை இன்னைக்கு உங்களை வந்து திரும்பிடுச்சு. அதை தான் உங்களால் வந்து இப்போ தாங்கிக்க முடியல. யாருக்காக நீங்கள் வந்து இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்களோ, இப்போ அவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை வந்து விரல் நீட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்போ வந்து உங்களுக்கு உறுத்த ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்ட்டு வந்து பேசுகிறாங்க ராதிகா. இந்த சீனை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப எனக்கு கடுப்பாக தாங்க இருந்தது. பாட்டி வந்து எல்லாரையும் அதிகாரம் பண்ணிட்டு ஒரு காலத்தில் இருந்தது எல்லாமே கரெக்டு தான். யாராக இருந்தாலுமே அவங்க ஹஸ்பண்ட் இருக்கும்போது ஸ்ட்ராங்கான துணை பக்கத்தில் இருக்குங்கும் போது அந்த மாதிரி வந்து நடந்துக்கிறாங்க சில பேர். அதை வந்து நான் ரைட்டுன்னு சொல்ல வரல. ஆனால் இப்போ வந்து ராதிகா பேசுறதுல எந்த விதத்தில் நியாயம் எனக்கு வந்து தெரியலைங்க. ஒரு குடும்பம், அழகான குடும்பம், அதுவும் பையனுக்கு கல்யாணம் ஆகி மருமகள்லாம் இருக்கும்போது அவங்க ஒய்ஃபுக்கே தெரியாமல் கோர்ட்டுக்கு டைவர்ஸ் வரைக்கும் கூட்டிகிட்டு போனதெல்லாம் தப்பு கிடையாது. அது வந்து தப்பே கிடையாது. அது வந்து கரெக்டுன்னு சொல்லிட்டு எந்த அம்மா என்கரேஜ் பண்ணுவாங்க? ஆமாண்டா கண்ணு, உன்னோட சந்தோஷம் தாண்டா முக்கியம், அதனால நீ வந்து உனக்கு தான் பாக்யாவை பிடிக்கல, நீ பாக்யாவை வந்து நடு ரோட்டில் விட்டுட்டு தாராளமாக நீ யாரை லவ் பண்ணுறியோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு எந்த பெத்தவங்களாவது சொல்லுவாங்களாங்க? அதே மாதிரி பேரம் பேத்தி பிறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்க போகுதுன்னா அது வந்து ராதிகாவுக்கு வேணால் அது மயு வந்து சின்ன குழந்தையா இருக்கலாம். இதுவே மயுக்கு கல்யாணமாகி மயுக்கு வந்து ஒரு குழந்தை இருந்திருந்தா ராதிகா இன்னொரு குழந்தைய பற்றி நினச்சி பார்த்துருப்பாங்களா? மயூக்கு வந்து கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு பேத்தியோ பேரனோ இருந்திருந்தா அப்போ ராதிகா ப்ரெக்னென்ட் ஆனால் அதை வந்து அவங்க ஓகே பெற்றுக்கலாம், நம்மளுக்குன்னு ஒரு லைஃப்பில் பிடிப்பு வேணும்ல அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்களா? எழிலுக்கு வந்து இன்னொரு குழந்தை வேணும்னு சொல்லிட்டு பாட்டி நினச்சதுக்கும் ராதிகா கோபியோட விஷயமும் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு. எழில வந்து யாரையும் நடு ரோட்டில் விட்டுட்டு வரல, ஒரு குடும்பத்தை தூக்கி போட்டுட்டு வரல, தேவண்ணா மட்டும் வந்து நிற்கலை, இது எல்லாமே இருக்கு இல்லையா? ஆனால் ராதிகா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டியை வந்து குத்தி காட்டி பேசிட்டு இருக்காங்க. இவர் சொல்கிறாங்க, நான் உங்களை வந்து குத்தி காட்டி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, இதை விட்டால் எனக்கும் இதெல்லாம் சொல்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காது அப்படின்ட்டு உடனே எழுந்துட்டு, எங்கள் அம்மா பேசுனது தப்பு தான், இப்பயும் நான் அதுக்காக வந்து மன்னிப்பு கேட்குறேன், இனிமேவாது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு யாரோட மனசையும் நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு போகிறாங்க. அதில் வர தோலை வேற தட்டி கொடுக்குறாங்க, உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, உங்கள் உடம்பு தான் முக்கியம் அப்படின்னு வேற சொல்லிட்டு போகிறாங்க. ஏன் மிஸ்ஸஸ் ராதிகா, உங்களோட அம்மா வந்து இந்த ஒரு தப்பை மட்டும்தான் பண்ணியிருக்காங்களா? பாட்டி செய்யாத தப்புக்கு பாட்டி தள்ளிவிட்டு தான் குழந்தை வந்து கரு கலைஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு அனுப்புனாங்களே, அதுக்காக இன்னி வரைக்கும் நீங்கள் ரிக்ரெட் பண்ணியிருக்கீங்களா? இன்னி வரைக்கும் ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கீங்களா? அது வந்து உங்களுக்கு தப்புன்னு தோணவே இல்லையா? அப்போ அவங்க எவ்வளோ ஒரு மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகி இருந்தாங்க, ஜெயிலையே இறந்துடுவேனா அப்படின்ற அளவெல்லாம் வந்து பாட்டி வந்து பயந்தாங்க இல்லையா? அப்போ தாத்தா எவ்வளோ தவிச்சிருப்பாரு வெளியில. அதை பற்றி இப்போ கூட ராதிகா எதுவும் பேசவே இல்லையே. அவங்களோட கல்யாணத்துக்கு பாட்டி வந்து ஒத்துக்கல, இந்த மாதிரி வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பாட்டி சொன்னாங்கன்ட்டு அதை வந்து இப்போ சொல்லி காட்டிட்டு போகிற அதே ராதிகாக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாத்தா இறக்குறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா அவ்வளோ பெரிய வேலையை பார்த்து இந்த குடும்பத்துக்கு அவ்வளோ பெரிய அவமானத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்களே, அதை பற்றி ஏன் பேசவே இல்லை? பாக்யாவோட கேன்டீனை வலுக்கட்டாயமாக மூட வச்சாங்களே, அதை பற்றி நீங்கள் ஏன் பேசவே இல்லை? தப்புன்னா எல்லாத்தையும் பற்றியும் பேசுங்க, ஏன் நீங்கள் நியாயம்னா எல்லாத்த பற்றியும் பேசுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒருத்தவங்க நொந்து போய் உக்காந்துட்டு இருக்கும்போது அதை பற்றி பேசுறது தப்பு தப்பு தாங்க. இதில் வந்து ராதிகாவோட கேரக்டரே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இன்னைக்கு என்ன நடந்ததோ அதுதான் ராதிகாவோட ஒரிஜினல் கேரக்டர். அவங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கணும். கோபியும் அப்படிதான், ராதிகாவும் அப்படிதான். அதனால தான் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போயிருக்கு. பாக்யா வந்து ராதிகா கிளம்புனதுக்கப்புறம் பின்னாடியே வராங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னது, இதை பாருங்க, உங்க எங்கள் அம்மா பேசுனதுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்டாச்சு, எங்கள் அதை பற்றி இனிமேல் நான் எதுவுமே பேச விரும்பலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் அம்மா பேசுனதை பற்றி நீங்கள் தயவு செஞ்சு விடுங்கங்க, அதை பற்றி நான் இப்போ கேட்கவே வரல, இப்போ நீங்கள் என்னன்னு சொல்லிட்டு அத்தை கிட்ட இந்த மாதிரிலாம் பேசிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை விட்டால் எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது பாக்யா, நீங்கள் வேணால் எல்லாருக்கும் எல்லா நேரமும் நல்லவங்களா இருந்துக்கோங்க, ஆனால் நாலு பேர் அப்படி பேசுவாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பேசுவாங்கன்னு அத்தை வந்து பேசுனது கரெக்டு தானே, ஏன் என்ன விடுங்க, நான் தான் உங்களுக்கு பிடிக்காத மருமக, உங்களை வந்து அவங்க எப்படியெல்லாம் டாமினேட் பண்ணிட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருந்தாங்க, அதை பற்றி நீங்கள் வேணால் கேட்காம வேணால் இருக்கலாம், நான் எதுக்கு கேட்காம இருக்கணும்? இதெல்லாம் வந்து இப்பையும் அவங்க கிட்ட சொல்லலைன்னா அவங்க மறுபடியும் இதே தப்பை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன, ஒரு வருஷம் வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க, ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த ஒரு டாமினேஷனை தான் அவங்க வந்து ஆரம்பிப்பாங்க கொஞ்ச நாள் கழிச்சு. அந்த மாதிரி அவங்க நடந்துக்காம இருக்கணும், ஒரு இடத்துல அமைதியாக இருக்கணும்னா இப்போ நான் இதெல்லாம் சொன்னது தான் கரெக்டு அப்படின்ட்டு அவங்க சொன்னது கரெக்டுன்ற மாதிரி பேசுகிறாங்க. உடனே வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க, இதை பாருங்க, அத்தை வந்து முதல்ல அந்த மாதிரிலாம் பேசினாங்க, அது எல்லாத்தையும் நான் வந்து கரெக்டுன்னெலாம் எதுவுமே சொல்ல மாட்டேன், ஆனால் இப்போ வந்து அவங்க நொடிஞ்சு போய் உக்காந்துருக்கிற இந்த சமயத்தில் அவங்களோட சூழ்நிலையை மனசில் வச்சுக்கிட்டு கூட, அவங்களோட மனசை அவங்களோட வயசை மனசில் வச்சுட்டு கூட நீங்கள் வந்து யோசிக்க மாட்டீங்களா?
இந்த மாதிரி வந்து அவங்கள வந்து குத்தி காட்டி கஷ்டப்படுத்திட்டு போறீங்க. உங்க அம்மாவை விட இப்போ நீங்க பேசினது தான் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும் அப்படின்றாங்க. எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை கிடையாது. நான் என்ன சொல்லணும்னு நினைச்சனோ அதை வந்து நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான். யாருக்கும் எந்த எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு ராதிகா பாட்டி வந்துட்டே இருக்காங்க. பாட்டி அப்படியே உடஞ்சி போயிடுறாங்க. ஆனால் எதுவுமே வந்து பேசுறது இல்லை பாட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து சாப்பிடாம கொள்ளாமல் மத்தியானத்துலேருந்து உறைஞ்சி போய் ஒரே இடத்துல உட்கார்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே செல்வி வந்து சொல்கிறாங்க, யானை வந்து குழிக்குள்ளே விழுந்தா எலி கூட எட்டி பார்க்குமான்னு ஒரு பழமொழி இருக்குங்க, அந்த மாதிரி தான்க்கா இப்போ ஆகி போச்சு. அம்மா கிட்ட பேசவே பயப்பட்டவங்கலாம் இப்படி எப்படி கையை நீட்டி பேசுகிறாங்க பார்த்தியா? ஸோ அக்கா இந்த ராதிகாவும் அவங்க அம்மாவும் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு தான்க்கா காத்துட்டு இருந்திருக்காங்க. இப்போது அம்மா இந்த மாதிரி இருக்கிற நிலமையில சந்தர்ப்பம் கிடைச்சதும் அந்த ராதிகா வந்து என்ன பேச்சு பேசிட்டு போகுது பார்த்தியா? அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பேசினதை கூட அம்மாவோட மனசை வந்து பாதிக்கலக்கா. ராதிகாவோட அம்மாவும் ராதிகாவும் பேசிட்டு போனதை நினச்சிதான் அம்மா பாரு அப்படியே உறைஞ்சி போய் உக்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க செல்வி. உடனே இவங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லை செல்வி அப்படின்னு சொல்லிட்டு ரா பாக்யா சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஜெனி வந்து வராங்க. என்ன ஜெனி, செழியனுக்கு கால் பண்ணியா, அவன் எப்போ வரானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் வர கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்கு ஆண்டி அப்படின்னதும், சரிம்மா நீ சாப்பிடு அப்படின்றாங்க. ஆண்டி இன்னும் பாட்டி மத்தியானத்துலேருந்து அந்த இடத்த விட்டு எழுந்திருக்கவே இல்லை, அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னதும், நீ வா நம்ம போய் அவங்கள சாப்பிட கூப்பிடலாம் அப்படின்னு சொன்னதும் அப்புறம் ஜெனி போய் சாப்பிட கூப்பிடுறாங்க. இல்லை எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம் அப்படின்றாங்க. டேப்லெட்ஸ்லாம் போடணும் பாட்டி, சாப்பிட வாங்க அப்படின்ட்டு ஜெனி வந்து கூப்பிடுறாங்க. எனக்கு மாத்திரை மருந்து சாப்பாடு எதுவுமே வேணாம், என்னை இப்படியே விட்டுருங்க, நான் இப்படியே போய் சேர்றேன் அப்படின்றாங்க பாட்டி. உடனே பாக்யா வந்து வராங்க. அத்தை நீங்கள் நடந்ததெல்லாம் எதுவுமே மனசில் வந்து வச்சுக்காதீங்க, அவங்கெல்லாம் அந்த மாதிரி சொல்லிட்டு போனால் நீங்கள் அப்படிதான் அப்படின்ற மாதிரி ஆகிடுமா, நீங்கள் ஏன் அவங்க பேசிட்டு போனதெல்லாம் மனசில் வந்து வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, இல்லை பாக்யா இதுதான் வந்து நெஜம், இப்போ இப்போ எனக்கு இப்போ கிடைக்குது பார்த்தியா இந்த மரியாதை தான் நெஜம். இத்தனை நாள் வந்து உங்கள் மாமா வந்து எனக்கு கவசமாக இருந்திருக்காரு, அந்த ஒரு பாதுகாப்பில் வந்து நான் இருந்ததுனால எனக்கு எதுவுமே வந்து தெரியல. ஆனால் இப்போ எனக்கு கிடைக்கிற இந்த மரியாதை தான் உண்மையான மரியாதை. யாரையுமே உங்கள் மாமா ஒரு வார்த்தை கூட என்னை கையை நீட்டி பேச விட்டதில்லை. இப்போ எல்லாரும் என்னை வந்து கையை நீட்டி பேசுகிறாங்க. இனிமே இந்த ரூம் மட்டும்தான் என்னோட உலகம், இந்த வீடு தான் என்னோட உலகம். நான் எங்கேயுமே வெளியிலேயே வரமாட்டேன், எனக்கு யார் கூடயும் எந்த பேச்சு எதுவுமே வந்து தேவையில்ல, நான் இனிமே இப்படியே வந்து இருந்துடுறேன், என்னை யாரும் எதுவும் கட்டாயப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நொந்து போய் பேசிட்டு போகிறாங்க பாட்டி. உள்ளே போயிடுறாங்க, சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஆண்டி என்ன ஆண்டி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க பண்ணதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே செல்வி வந்து சொல்கிறாங்க, அக்கா என்ன இருந்தாலும்க்கா உங்கள் மாமியா வந்து ஒரு வருஷத்துக்கு இந்த ரூமை விட்டு வெளியவே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒருவேளை ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் பழையபடி எல்லாம் பேசுவாங்களோ, என்ன இருந்தாலும் உங்கள் மாமியார் அவங்க நினைக்கிறத தான் பேசிட்டு போகிறாங்க பாத்தி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து செல்வியை திட்டுறாங்க, செல்வி நீ கொஞ்சம் வாயவே மூடவே மாட்டியா, அவங்க ஏதோ மனசில் கஷ்டத்தில் வந்து பேசிட்டு போகிறாங்க, அதை வந்து நீ இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க, அமைதி.
இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனி நீ வந்து சாப்பிடுமா அப்படின்றாங்க. பாட்டி சாப்பிடவே இல்லை ஆண்டி அப்படின்றாங்க. நான் உங்களுக்கு ரூமுக்கே கொண்டு போய் கொடுக்குறேன் நீ வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க பாக்யா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து க்ளவுட் கிச்சனில் கோபி வந்து அவங்களோட பிஸ்னஸோட கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்ருக்காரு. நல்ல லாபம் வந்து வந்திருக்கு. கரெக்டாக செழியன் வந்து அங்கே வராங்க. செழியனை பார்த்ததுமே கோபிகை, ஏய் செழியா வா செழியா, நீ எப்போவுமே எனக்கு அதிர்ஷ்டக்காரன்டா, நீ வர்ற டைம் பார்த்தியா எந்த மாதமும் இல்லாமல் இந்த மாதம் வந்து பயங்கர லாபத்தை வந்து காட்டிகிட்ருக்கு அக்கௌண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி செழியன் வந்து அப்போ என்ட்ரு ஆகுறாரு, இவர் அக்கௌண்ட்ஸ் பார்த்து முடிச்சிட்டாரு, லாபத்தையும் வந்து பார்த்துட்டாரு. உடனே செழியன் வர்ற நேரம் தான் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா செழியன் வந்து கங்க்ராட்ஸ் பண்ணிட்டு உடனே வந்து டல்லாக இருக்காரு.
பயங்கரமான ஆளுங்களா இருக்காங்கங்க இந்த கோபி, ராதிகா எல்லாருமே.
ஏன்டா?
ஏன் டல்லா இருக்கு அப்படின்னதும், இல்லை இன்னைக்கு வந்து ஆஃபீஸில் இன்றைக்கும் வந்து ஒருத்தவங்களை வந்து ஃபயர் பண்ணிட்டாங்க, எங்கள் மேனேஜரே வந்து ஃபயர் பண்ணிட்டாங்க. காலையில் அவர் வழக்கம் போல் வந்து டியூட்டிக்கு தான் வந்தார், ஆனால் மத்தியானம் பார்த்தா ஆளை காணோம், மத்தியானத்துக்குள்ளார அவரை வந்து ஃபயர் பண்ணிட்டாங்க. எப்போ என்ன அந்த வேலையிலேருந்து தூக்குவாங்கன்னே தெரியல, ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கே திக்கு திக்குன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த மாதிரிலாம் வந்து உன்னை தூக்க மாட்டாங்க, அப்படியே தூக்கிட்டாலும் நான் உனக்கு வந்து வேலை வாங்கி தரேன், நீ வந்து நல்ல டேலண்டட் கை, நீ வந்து எந்த இடத்துக்கு வேலை போனாலும் அந்த கம்பெனிக்கு தான் உன்னால் வந்து யூஸாக இருக்கும், இதையெல்லாம் நினச்சி நீ வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காத அப்படின்ட்டு கோபி வந்து இப்போ செழியனுக்கு சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. இப்போ நம்மளுக்கு நல்லா தெரியுது, ராதிகாவோட ஆஃபீஸில் வந்து செழியனுக்கு வேலை வாங்கி தர போறாரு கோபி. உடனே இந்த செழியன் வந்து ராதிகாவையும் கோபியையும் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாட போறாங்க. அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு செழியன் நீங்களே வீட்டை விட்டு போயிடுங்க, பேசாம பாட்டியும் பாக்யாவும் ஒரு இடத்துல வந்து இருக்கட்டும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாவுக்கு இன்னொரு லைஃப் வேணும், அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் வேணுன்றதை பற்றி பாட்டி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சரி பார்க்கலாம். இப்போ ஆனால் ஸ்டோரி ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அது ஏன் தான் வந்து ராதிகாவோட கேரக்டரை அவ்வளோ கெத்தாக காட்டுறதுலேயே டேரக்டர் வந்து குறியாக இருக்காருன்றது தான் தெரியல. மேபி அவங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி பர்சனல் லைஃப்பில் இன்சிடென்ட் இருக்குமோ, ஸோ அவங்கள வந்து கெத்தாக காட்டணுன்றது அப்படியே வந்து ஸ்டோரியில் காட்டுறாரா என்னன்றதும் நம்மளுக்கு வந்து ஒன்றும் புரியல. ஆனால் இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள் அப்படின்றது மட்டும் நம்மளுக்கு நல்லா வந்து தெரியுது. அவங்களுக்குன்னு ஒரு வயசுக்கு ஒரு மரியாதை இருக்குது. அவங்க வந்து சொன்ன மாதிரி பாட்டி வந்து நிறைய பாக்யாவை கஷ்டப்படுத்துகிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க, செஞ்சுருக்காங்க தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒருத்தவங்க வந்து நொடிஞ்சு போய் உக்காந்துருக்கும் போது அதை குத்தி காட்டி பேசுறது யாராக இருந்தாலும் தப்பு தான். எந்த அம்மாவும் பையனுக்கு வந்து ஆமாப்பா கரெக்டுப்பா நீ டைவர்ஸ் வாங்கிக்கப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணுப்பான்னா சொல்லவே மாட்டாங்க. அதுவும் இவ்வளோ வயசுக்கு அப்புறம், சரிங்களா? அதை வந்து தப்புன்னு ராதிகா வந்து சொல்லிட்டு போகிறது எந்த விதத்தில் கரெக்டுன்னு தான் நம்மளுக்கு எதுவுமே புரியவே இல்லை. ஆனால் அதே சமயம் கமலா வந்து பா பாட்டியை ஜெயிலுக்கு அனுப்புனதை பற்றியும் ராதிகா வந்து ரிக்ரெட் பண்ணவே இல்லை. இந்த ஒரு விஷயத்தையும் டைரக்டர் ஏன் மறந்துட்டாருன்னு தான் நம்மளுக்கு வந்து தெரியல. ஸோ இந்த மாதிரி தான் பாக்யலட்சுமி வந்து போயிட்டுருக்கு. பாக்யலட்சுமி முடியும் போதாவது பாக்யாவை வந்து ஒரு வெற்றி பெற்ற பெண்ணாக காட்டுவாங்களா என்னன்றதும் நம்மளுக்கு வந்து தெரியலைங்க. ஏன்னா அந்த மாதிரி படு மோசமாக போயிட்டுருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.